வீட்டில் தான் அவங்கள பார்த்து பேச முடிய மாட்டேங்குது. எங்கேயாவது பேசுவோம். இந்த அங்கிட்டு தான் வேலை செய்கிறாரு, கூப்பிடுவோம். இந்தாருங்க, ஏங்க உங்களை தான், இந்தாருங்க.
யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு.
ஏங்க ராசா தம்பி அப்பா.
என்ன காவியாவோட அம்மா வந்திருக்காங்க. இருங்க வாரேன், இருங்க வாரேன்.
ஆ சரிங்க.
எதுக்கு வந்திருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியலையே. சரி என்னன்னு போய் பார்ப்போம். வாங்க. எதுவும் முக்கியமான விஷயங்களா?
ஆமாங்க.
முக்கியமான விஷயம்னா வீட்டுக்கே வந்து பேச வேண்டியதானே, ஏன் தோட்டத்துக்குலாம் வந்துக்கிட்டு?
இல்லை, நகை கொடுத்து விட்டீங்க காலையில் ராசா தம்பி கிட்ட, அதான்.
காவியாவுக்கு கொடுத்து விட்ட நகை பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
ஐயோ, நகையெல்லாம் எதுக்குங்க கொடுத்துட்டு, அந்த நகையை திருப்பி கொடுக்கணும், அதுதான் கேட்க வந்தேன்.
இங்க பாருங்க, என் மருமவளுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். அதெல்லாம் நீங்க வேண்டாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது சொல்லிட்டேன்.
இல்லைங்க, உங்கள் மருமவளுக்கு நீங்கள் நகை எடுத்து கொடுங்க, எல்லாமே பண்ணுங்க. அது கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடியே கொடுத்தா அது சரியாக வராதுங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வீட்டில் வந்து பெரும் பிரச்சனை பண்ணிடுவாங்க.
இங்கெல்லாம் யாருக்கும் எதுவும் தெரியாதுங்க. நான் எதனால் கொடுத்தேன்னா, கல்யாணம் நிச்சயம் பேச்சுவார்த்தை அப்படின்னு இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அப்போல்லாம் வந்துட்டு பொண்ணு கழுத்தில் நகையை பார்ப்பா. என் பொண்டாட்டியை பற்றி உங்களுக்கே நல்லாவே தெரியும். நகை கொண்டு வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவி அங்கே வந்தாலும் குடைச்சல் பண்ணுவா. அந்த பொண்ணு ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருச்சு. மறுபடியும் எங்களால் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடாது. அதனால தான் உங்களையும் நாங்கள் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் அதை கொடுத்து விட்டேன். ஏன்னா நம்ம கையிலேயே அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. அதனால என்னால் முடிஞ்சது 5 பவுனு தான். அதை நீங்கள் போட்டதாக கொண்டு வந்து கொடுத்துருங்க.
இல்லைங்கய்யா, நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. நான் பிள்ளைக்கு 2 பவுன் சேர்த்து வச்சுருக்கேன்.
ஏங்க அதெல்லாம் எப்படி பார்த்தாலும் நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது, வேற எங்கிட்டாவா போக போகுது? விடுங்கங்க, எதை பற்றி யோசிக்காதீங்க. கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தணும். அதனால என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு இது என் மனைவிக்கு தெரியாமல் பண்ணுறேன். நீங்கள் பண்ணுறதா எனக்கு இது பண்ணிடுங்க.
இல்லைங்க, உங்கள் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சதுன்னா பின்னாடி பெரும் பிரச்சனைங்க. என் பிள்ளைங்க வந்து நிம்மதியாக வாழ முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டா, நான் பார்த்துக்கிறேன் சரிங்களா? இதுக்கு முன்னாடி ஏதோ அப்படி இப்படின்னு ஆகிப்போச்சு. ஆனால் இப்போ பையனும் பொறுப்பாக இருக்கான், அவனும் எல்லாம் பார்த்துப்பான் வச்சுப்பான். அதனால நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க சரிங்களா? நல்லபடியாக பண்ணுறோம்.
ம் சரிங்க. சரி, அப்போ நான் வாரேன்.
ஆ போயிட்டு வாங்க. புருஷர் இறந்து ஒரு 10-12 வருஷத்துக்கு மேலே இருந்திருக்கும். அப்படி இருந்தும் அந்த பிள்ளைய காப்பாற்றி அந்த பிள்ளைக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டு ஒரு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இப்போ கிடைச்ச வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டில் ஒருத்தி இருக்காளே சோம்பேறி, இப்படியெல்லாம் செஞ்சா அவளத்தை என்னைய அழிச்சு கட்டிடுவா. இப்பயே ஒரு வேலை சொன்னால் செய்ய மாட்டேங்கிறா. இந்த அம்மா மாதிரி எல்லாமே தான் தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான்.
ஆசை ஆசையா போனோம். புள்ளைய தூக்கிட்டு போனாலே இந்த சறுக்க வச்சாவது புள்ளைய ஒரு எட்டு பாத்திரலான்னு. ஆனா படுபாவி இப்படி ஏமாத்தி விட்டாளே நம்ப வச்சு. விடுங்கத்த, எதுக்கு போய் பழச பேசிட்டு இருக்கீங்க? என்னம்மா பழசு? இது எது பழசுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ தம்புடு தூரம் சொல்லிட்டு தானே வாரோம். பிள்ளைக்கு பேர் வைக்கணும், 30 எல்லாம் பண்ணணும் வைக்கணும், ஏகப்பட்ட சாங்கி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கழிக்கணும்ல. அதெல்லாம் காதுல வாங்கிக்காம அவ இஷ்டத்துக்கு இருக்காளே, இவள புள்ளையா? சீ, அப்படியே எங்க அண்ணனோட குணம். அம்மா நீயும் வெறுத்தா எப்படிம்மா? அவளுக்கு ஏதோ மனக்கசப்பு, அதனால அப்படி இருக்கா. என்ன வெங்காய கசப்பு? நாங்களாம் அந்த காலத்துல என்ன பிள்ளைங்க பெக்கலையா, இல்ல வளர்க்கலையா, இல்ல அதுங்களுக்கு தான் நல்லது கெட்டது எதுவும் செய்யலையா? இப்படியா நடிச்சுக்கிட்டு திரிஞ்சாங்க? அவங்க அப்பனா 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை. அவனை என்னமோ இப்போ தொங்கிட்டு திரியிறா. அதுக்கு தான் என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, இடத்துக்கு இடம் நேரத்துக்கு நேரமா மாறுமோ தாவுமா என்னமோ சொல்லுவாங்களே, அது என்னது? அத்தை அந்த பச்சோந்தி அது அப்படியாப்பட்டவ போல இருக்குது. இவளை இங்க எதுவும் நம்ம சொல்லாம இருந்தோம், அதனால வாயை முடிக்கிட்டு அவ வேலை ஒண்ணுன்னு இருந்தா. நம்ம இங்க கொஞ்சம் இதா கிடுக்குப்படியா பிடிக்க ஆரம்பிச்சோன்னே பிச்சுக்கிட்டு ஓடிட்டா. அங்கேயும் நல்லா கிடுக்குப்படியா பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இங்க ஓடி வருவா. அப்பெல்லாம் அவளால வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாது சொல்லிவிட்டேன்.
அம்மா நீங்க கம்முன்னு இருங்கம்மா.
ஆனா போய, அவ பண்ணினதுக்கு அவளை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு கொண்டாடவா முடியும்? எப்படியோ சாரி சனத்தை கூப்பிடல, கூப்பிட்டுனா எல்லாரும் மூஞ்சிலும் கரிய பூசுன மாதிரி ஆயிருக்கும். விடுங்க அத்தாச்சி, இனி அவ என்ன பண்ணணும்னு நினைக்கிறாளோ பண்ணட்டும். ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இங்கே தானே வந்தாகணும், அப்ப நான் பேசிக்கிறேன். ஆமா, அப்ப பேசி மட்டும் என்ன ஆக போகுது? முக்கியமான விஷயத்துக்கே வரல. அவங்க அப்பன் பேச்ச கேட்டுக்கிட்டுல ஆடுற, எத்தனை காலத்துக்கு அவங்க அப்பன் தாங்குறான்னு நம்மளும் பாப்போம்.
ஓ, அப்ப பேர் வைக்கிறதுக்கு நீயுமே போகலையா? ஆமாண்டி, வீட்டுக்கு வந்தா பாத்துக்குவோம். ஞாயிற்றுக்கிழமை வேற வீட்டுல இந்த மனுஷன் வேற கறி எடுத்துட்டு வந்து வச்சுட்டாரு காலையிலேயே. கறியை சமைச்சு போட்டு எப்படி கோயிலுக்கு போறது? போறதா இருந்தா சுத்தபத்தமா போகணும். வீட்டுல அழுக்க வச்சுட்டு போக முடியுமா? அதனாலதான் போகல. வீட்டுக்கு வந்தோடனையும் காசு கையில வச்சு கொடுத்துருவோன்ட்டு ஒரு 100 ரூபாய் எடுத்துட்டு வந்திருக்கேன். கொடுத்துடலாம் பிள்ளைய பார்த்துன்னு. 100 ரூபாயா? எனக்கு பையன் பிறக்கும்போது 50 ரூபா வச்சாங்க. அதனால நான் அந்த 50 ரூபாயை தான் கொடுக்க போறேன். ஏடி, விலைவாசி ஏறி போச்சு. இப்பயும் நல்லா வசதியா இருக்காங்க. ஒரு 100 150 கொடுக்க வேண்டியதானே? அடி போடி இவளே, நமக்கு அவ்வளவுதான் வச்சாங்கன்னா நம்ம அவ்வளவுதான் வைக்கணும். என்ன நம்ம வீட்டுல இன்னைக்கு மேல என்ன எல்லாம் வாழவா போகுது? கம்முனு போவியா? இந்த சந்தோஷம் வந்துட்டானே. அரே சந்தோஷம், இப்பவே பேசிக்கிட்டு இருந்தோம்.
என்னங்கக்கா சொல்லுங்க.
புள்ளைக்கு என்னையா பேர் வச்சிருக்கீங்க?
பேரெல்லாம் எதுவும் வைக்கலக்கா.
பேர் வைக்கலையா? விசேஷம் தானே நேத்து அம்மா வந்து சொல்லிட்டு போனாங்க.
இல்லைங்கக்கா, அது எதுவும் வைக்கல. இனி அடுத்த வாரம் தான்.
அப்படியா? சரியா சரியா. வைக்கிறதா வைக்கிறீங்க. ஒரு திங்க செவ்வாய் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வைங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வச்சீங்கன்னா வர முடியாது நமக்கு.
ஆ சரிங்கக்கா.
சரி வா, நம்ம
அத்தாச்சி, சந்தோஷ் பைக்கு சத்தம் வேற கேக்குது. கம்முனு இருங்க, அவன் வந்தா எதுவும் நினைச்சுக்க போறான். நான் என்ன அத்தாச்சி பேச போறேன்? நான் பாட்டுக்கு தான் செவனேன்னு இருப்பேன்.
என்ன இதெல்லாம் எடுத்து வைக்கலையா? அப்படி அப்படியே இருக்கு.
ஆ, எடுத்து வைக்கணும்ப்பா. அங்க காசுலாம் கொடுத்துட்டு வந்துட்டியா ஜாமானுக்கெல்லாம்?
ஆ, எல்லாமே கொடுத்துட்டேம்மா. தொட்டிலெல்லாம் திருப்பி அனுப்பிட்டேன்.
எதுவும் சொல்லலையா?
சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. யார் என்ன பண்ண முடியும்? இஷ்டத்துக்கு ஆடுறவங்களை நம்ம என்ன தடுத்தா நிறுத்த முடியும்? விடுங்க. சாப்பாடுலாம் அங்கே மிச்சமாயிருச்சுல்ல, சாப்பிட்டீங்களா என்ன?
இங்கிட்டியா சாப்பிட்றது? பச்சை தண்ணி கூட பல்லில் படாம தான் உட்காந்து கிடக்குறோம் எல்லாரும்.
ஏக்கா, என்னக்கா சாப்பாடுலாம் எடுத்து வைக்கலையா?
ஏண்டா எல்லாரும் சாப்பிட்ற நிலமையிலையா இருக்கும். நீ அங்கே போனியே, என்னாச்சு? பாத்தியா? பேசுனியா?
பேசுறது என்ன, எல்லாரும் உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கதவை பூட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜன்னல் வழியா இந்த புது அம்மா கறி இருக்காளே, எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தா. எல்லாத்தையும் கேட்டுட்டு சரி வேணும்னு பண்றாங்க பண்ணட்டும்ட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
என்னது, உள்ள உட்காந்துக்கிட்டு வெளியே கதவு பூட்டி வச்சிருந்தாங்களா?
அவங்க என்னமோ ஒரு முடிவோட இருக்காங்க, பண்ணட்டும். நமக்கு ஒரு காலம் வராதா? வரும்போது நம்ம வச்சு செஞ்சுக்கலாம், சரிங்களா? எதை பத்தி யோசிக்காதீங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்டு தெம்பா இருங்க. ஏக்கா, நீ சாப்பாடு எடுத்து வை.
ம் சரிடா. என்ன தாச்சி, உள்ள உட்காந்துக்கிட்டு வெளியே பூட்டிக்கிட்டு இருந்தாங்களா? என்ன குடும்பம் இது? எப்ப பத்திரகாளி வீட்டில் இல்லைனோனையும் எல்லாம் பைத்தியம் பிடிச்ச அலையுதுக போல இருக்கே. புள்ளைய கண்ணில் கூட காட்டக்கூடாதுன்னு இருக்காங்க. ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும். எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த கடவுள் பதில் சொல்லுவான். அப்போ வீட்டுக்கு வெளியே வந்து கதறிக்கிட்டு நிற்பாங்க. நம்ம கதவை பூட்டி புட்டு உள்ளே இருப்போம். அவங்க பண்ணுறத அவங்களுக்கு பண்ணுவோம். அப்போ தான் அந்த வலிய வேதனையும் அவங்களுக்கு புரியும்.
என்ன பாலா, எங்கம்மா அத்தை
இருக்காங்க மாமா, இருங்க கூப்பிடுறேன்.
சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கொடுக்கலையா? சாப்பாடு யாருமே கொடுக்காம இருக்காங்களா? இன்னைக்கு வரட்டும், எல்லாத்தையும் பாரு என்ன பண்றேன்னு.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
என்னம்மா துருவாவுக்கு சாப்பாடு கொடுக்கலையாம்மா யாரும்?
சாப்பிடலையாமா? ஓ, அப்ப பட்னியா தான் இருந்தாரா?
முதல்ல தான் கொடுத்தேங்க, வேணும்னு இல்லைன்னு சொல்றான்.
அப்படியா? சரி சரி சரி, சாப்பிட்டா சந்தோஷம்தான். ஏம்மா, இது ஐயர்கிட்ட பேசினேன் காது குத்த பத்தி.
என்ன சொன்னாங்க?
இந்த வார கடைசி வெள்ளிக்கிழமையில ஒரு நல்ல நாள் வருதுன்னாங்க.
வெள்ளிக்கிழமையா? வெள்ளிக்கிழமை எப்படிங்க முடி இறக்க முடியும்?
அப்படின்னா புதன்கிழமை ஒரு நல்ல நாள் இருக்குன்னாங்க. நான் தான் வெள்ளிக்கிழமை பண்ணிக்கலாமேன்னு நினைச்சேன்.
புதன்கிழமைனா அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணணுமே. என்ன திங்கள் செவ்வாய் 2 நாளையில எப்படி அது முடியும்?
ஆமாம் மாமா, அம்மாவுக்கும் கொஞ்சம் டைம் வேணும்ல. ஏன்னா அவங்களும் நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறாங்க.
எம்மாடி, நான் அம்மா கிட்ட எல்லாம் பேசிட்டேன், எதுவும் அவங்க செய்ய வேணாம், சரியா? நம்மளே எல்லாம் பாத்துக்கலாம். சும்மா எதுக்கு அவங்கள போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கணும்?
அது மாமா.
எம்மாடி கம்முன்னு இரு, நாங்க அம்மா கிட்ட பேசிட்டோம். சபையில 4 பேர் பார்க்கும்போது நகை போடணும், அவ்வளோதானே. நம்ம போன தடவை மதியம் நம்ம எடுத்து கொடுப்போம், அவங்கள போட சொல்லிடலாம், சரியா?
இல்லத்த, ஒவ்வொரு தடவை விசேஷம் வைக்கும்போது இதே மாதிரி தான் பண்ணுறீங்க. அதனால பின்னாடி எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு அம்மா பயப்படுறாங்க.
என்னத்துக்கு பிரச்சனை வரப்போகுது?
என்னத்த பிரச்சனை பண்ண போகுது? எங்களுக்கு என்ன, நீங்க எல்லாரும் தான், உங்களுக்கு தான் எல்லாமே. அப்படி இருக்கும்போது எதுக்கு பிரச்சனை வருது? கம்முனு இருமா.
இங்க பாருமா, அம்மா கிட்ட அது வேணும் இது வேணும்ல கேட்டுக்கிட்டு கஷ்டப்படுத்தாதீங்க, சரியா? நம்மளே எதா இருந்தாலும் பார்த்து பண்ணிக்கலாம். துரை கிட்ட என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாமா.
அப்புறம் தாய்மாமா மடியில் வச்சு தான் காது குத்தணும். அதனால முறைப்படி நம்ம போய் வீட்டில் அழைக்கணும்.
ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் இந்த பழனி தம்பி எப்போ வெளிநாட்டிலேருந்து வருதாமா?
இந்த மாதம் கடைசியா இந்த மாதத்துலன்னு சொன்னாங்க, எப்பன்னு தெரியல.
சரிம்மா, அதுவும் எப்போ என்னன்னு கேட்டுரு. ஏன்னா அவங்களுக்கும் முறைப்படி போய் அழைக்கணும். ஏன்னா நம்ம மாறனை கட்டிக்க போகிற பொண்ணுன்றதுனால அதுவும் ஒரு முறை இல்லை.
ம் சரிங்க அத்தை. அத்தை, லிங்கம் அவங்களுக்கு
சாமியை பற்றி பேசும்போது சாக்கடையை பற்றி பேசாதம்மா.
அத்தை சாரி அத்தை.
ஏமா ஏன் கம்முன்னு இருக்க வேண்டியதானே? அவங்களுக்கு தான் அதை பத்தி பேசினாலே பிடிக்க மாட்டேங்குதுன்னு தெரியுது.
இல்லை, யாருக்கும் சொல்லாமல் எப்படி மாமா?
அதுதான் அவங்க வீட்டில் பேர் வைக்கிற விசேஷத்துக்கு நம்ம சந்தோஷ் சொன்னா அப்படி. ஆனால் எங்க அவங்க வருவாங்க, அவங்க மூஞ்சில எல்லாம் என்னால் முழிக்க முடியாதுன்னு போவேணான்னு ஆச்சு. பேர் வச்சதுக்கப்புறம் பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரட்டும், நம்ம எல்லாம் பார்த்துக்கலான்னு ஆச்சு. அதனால ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், சரியா?
ம் சரி மாமா.
சரி வாங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து தரேன்.
ஐயோ அம்மா, ஐயோ முதுகெல்லாம் வலிக்குதே. ஐயோ அப்பா,
என்ன தங்கம், என்ன முணங்கிட்டு இருக்க?
ஐயோ முதுகெல்லாம் எனக்கு வலிக்குது.
இது வலிக்குதா? ஏன்?
அங்கே இருக்கும்போது நான் மெத்தையில தான் படுப்பேன். இப்படி கீழே பாய விரிச்செல்லாம் படுத்ததில்லை. இங்கே வந்ததுலேருந்து கீழேயே விரிச்சு விட்டு படுக்கிறது உடம்பெல்லாம் வலிக்குது. ஆமாம், அதுவும் இல்லாமல் எல்லா வேலையும் இழுத்து போட்டு நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனாலேயே எனக்கு பெரும் வலியாக இருக்குது.
என்ன பண்றது, புள்ள இருக்கால, அதுவும் இல்லாம பாப்பா வேற இருக்கா, அதனால அவ உள்ள படுத்தா தான் நல்லா இருக்கும். உள்ள ஒரு ரூம் தானே இருக்கு.
ஷோ, அதுக்கு என்ன முதுகு வேற வலியாக வலிக்குது. ஐயோ
இப்ப என்ன பண்றது? மெத்தையும் வேற உள்ள படுத்திருக்காங்க, கட்டில போட்டிருக்கு, வேற எந்த மெத்தையும் இல்ல.
ஏங்க, அவளை தான் அவங்க வீட்டுக்கு அனுப்பலாம்ல, நீங்களும் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன புரியாம பேசிக்கிட்டு இருக்க? அவனுங்க என்னை அடிச்சிருக்காங்க, வீடு பூந்து ஒன்னு அடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி பிள்ளைய அனுப்புவேன்ற?
ஐயோ, நீங்கள் ஒரு பக்கம் வீம்பு பிடிக்கிறீங்க, அவள் ஒரு பக்கம் வீம்பு பிடிக்கிறா. நடுவில் எனக்கு தான் உடம்புக்கு சேர மாட்டேங்குது.
சரி சரி, கொஞ்ச நாள் தானே பொறுத்துக்கோ.
அவள் ரெண்டு பேரும் தானே இருக்கா. அவள் அந்த ரூமையும் சுத்தமாகவும் வைக்க மாட்டேங்கிறா. பிள்ளையோட துணியெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சிட்றா. உள்ள ரூமுக்குள்ளே போக முடியல. அவளை பேசுறதுக்கு இங்கே வந்து படுக்க சொல்லுங்க. அதுவும் இல்லாமல் கட்டிலேருந்து புள்ள கீழே வந்துட்டா என்ன பண்ணுறது? இங்கே படுத்துட்டாங்கன்னா தாராளமாக இருக்கும் இடம் ரெண்டு பேர்த்துக்கும். நம்ம உள்ளே போய் படுத்துக்குவோம்.
அது எப்படி பிள்ளைகிட்ட சொல்ல முடியும்?
ஏங்க நீங்கள் தாங்க சொல்லணும். நான் சொன்னேன்னா அவள் எதுவும் நினச்சிக்குவா. என்னாலலாம் அப்படியெல்லாம் படுக்க முடியாது. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி செலவு பண்ணணும்.
ஆஸ்பத்திரி செலவு பண்ணணுமா?
என்னை நாளைக்கெல்லாம் உள்ளே படுக்க வச்சிருங்க, அவளை வெளியே படுக்க சொல்லுங்க. இல்லையா நான் வீட்டுக்கே கிளம்பி போகிறேன். என்னாலெல்லாம் இங்கெல்லாம் சமாளிக்க முடியாது. வேலையும் எல்லாம் செய்யணும், படுக்கிறதுக்கு கூட நிம்மதி இல்லைன்னா எப்படி?
ஆ சரி சரி, நான் பேசுறேன். ஆஸ்பத்திரிக்கெல்லாம் செலவு போனா ஐயோ ஊருப்பட்ட செலவாயிருமே. பேசாட்டுக்கு மகாவை நாளைக்கு வெளியே படுக்க சொல்லிடுவோம், நம்ம உள்ள படுத்துக்கிறது.
ஷோ, ராத்திரி தூங்கும் போது தான் அழுதே உசுர எடுக்கிற. பகல்லையும் தூங்க விட மாட்டேங்கிற, ராத்திரியும் தூங்க விட மாட்டேங்கிற. ஏன் இப்படி பாடப்படுத்தி எடுக்கிற நீ? ஐயோ, அங்க இருந்தா கூட அவர் ஏதாவது ஒண்ணு பார்த்துப்பாரு. இங்க வந்ததுல இருந்து அழுதே சலிக்கிறா, ராத்திரி தூங்கவும் முடியல. ஷப்பா. ஷோ, தூங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? ம், தூங்கு. ஐயோ சாமி, ஏன்னா இப்படி படுத்துறானே தெரிய மாட்டேங்குது. அவர்கிட்ட எல்லாம் இருக்கும்போது அமைதியா இருக்கா. இங்க வந்தாதான் ஒரே அழுக, துணியை நாரடிச்சு. முடியலப்பா. எதுக்குதான் அழுவுற? உனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல எனக்கு. இங்க பாரு, ஒழுங்கா படுத்துறேன்னு சொல்லு, படு ஒழுங்கா. ஷோ, இதுல அந்த புள்ள வேற அழுதுகிட்டு இருக்கு. என்ன அதுன்னு போய் பாருங்க. நிம்மதியா தூங்கவும் முடியல. இங்க படுத்தா உடம்பு வலிக்குது, அங்க ஐயையைய முடியலப்பா சாமி.
இந்தா நான் போய் பாக்குறேன். என்னம்மா என்னம்மா சத்தம்?
தூங்கவே மாட்டேங்கிறப்ப, அழுதுகிட்டே தான் எரிச்சலா வருது. அதான் வச்சு நாலு சாத்து சாத்துன்னு சாத்தி விட்டேன்.
ஷபா, என்னம்மா உங்க அம்மா அங்க படுக்க முடியலன்றா, இங்க படுத்தா அழுதுகிட்டு. ஐயோ, காலையில வேலை வெட்டிக்கு போறது இல்லையாமா, ஏமா இப்படி படுத்துறீங்க?
நான் என்ன பண்ணுவேன், இவ தான் பாடா படுத்தி எடுக்கிறா.
எதையாவது ஒண்ணு பண்ணு. அழுது அழுதுன்னு உட்காந்துட்டு இருந்தா என்ன பண்றது?
எனக்கு மட்டும் என்ன தெரியும்? எனக்குமே ஒன்றும் தெரியாது. என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல.
வயிறு வலியா எதுவும் இருக்க போகுது, மருந்து எதுவும் இருந்தா எடுத்து கொடு.
ஷோ, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, எரிச்சலா இருக்குப்பா. தூங்க உன்னால பாரு, எல்லாரோட தூக்கமும் கெடுது.
தங்கம் புள்ள அழுகுது.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவங்க அம்மா தாங்க இருக்கால.
அட ஏதாவது ஒண்ணு பண்ணுமா, அழுகே நிக்க மாட்டேங்குது.
ஐயோ, வெத்தலையில சூடத்தை வச்சு சுத்த சொல்லுங்க.
ஆ சரிம்மா.
இத்தனை நாள் அங்க இருந்து என்னத்தை தான் வேலை கத்துக்கிட்டானே தெரியலையே, நாம உசுர் எடுத்துக்கிட்டு. ச்சீ.
எம்மாடி, ஏதோ வெத்தலையில சூடத்தை வச்சு சுத்துறதாம்மா, சுத்தி என்னமோ பண்ணு.
ஏப்பா, அதெல்லாம் வெத்தலை வீட்டில் இல்லையேப்பா.
எல்லாம் வாங்கி வச்சுக்க மாட்டீங்கம்மா, ராத்திரி தான் அது இல்லை இது இல்லைன்ட்டு என்ன போங்க.
சரி விடுங்கப்பா, அதை கொஞ்சம் நிறுத்திட்டா கொஞ்ச நேரம் தூங்கிடுவா.
ஷப்பா, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. ராத்திரியில தூக்கத்தை கெடுக்காதீங்கம்மா, காலையில எந்திரிச்சு வேலைக்கு எந்திரிக்க முடிய மாட்டேங்குது.
உன்னால பாரு, நான் எல்லாத்துக்கிட்டே திட்டு வாங்கிட்டு இருக்கேன். உனக்குலாம் தூங்குறதுக்கு என்ன?